இந்த நம்ம ஃப்ளோரில் பக்கத்து வீட்டு தீதி, நானும் அப்புறம் இன்னொரு தீதி 3 பேரும் சேர்ந்து ஒரே பால்கார்ட்ட தான் பால் வாங்கம்மா. அவங்க 2 பேரும் இப்போ ஊருக்கு போயிட்டாங்களா, அதனால் இந்த பால்கார அங்கிள் என்ன பண்ணாருன்னா, ஏம்மா நீ மட்டும்தானே இருக்க, நீ பில்டிங் கீழே வந்து நீயே வாங்கிக்கோமா, மேலெலாம் கொண்டு வர முடியாது ஒரு ஆளுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி பாவம் அங்கிளுக்காண்டி நம்ம கீழே போய் வாங்கிக்கிடுவோம், அவங்க வந்தப்புறம் மேலே கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால் எனத்தை கீழே வச்சிருவேன். 7 மணிக்கு அவர் வேலைக்கு போகும்போது அவர்கிட்ட கொடுத்து விட்ருவேன். அப்புறம் 9 மணி போல் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பால் கேனை தூக்கிட்டு வர சோழியமாக தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து அயத்து போயிட்டேன்னா என் வீட்டுக்காரர் லஞ்சுக்கே வந்துட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. ஏங்க நான் இன்றைக்கி உங்களை வழி அனுப்ப கீழே வரைக்கும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே அனுப்பி வந்து டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ ஒரு நாள் வரமாட்டியே, இன்னைக்கு என்ன கீழே வந்த அப்படின்னு சொல்லி அவர் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அட அப்படிலாம் கோச்சிக்காதீங்க, டாட்டா பாய் பாய் போயிட்டு வாங்க, பார்த்து சூதானமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு அப்படியே நான் பால் யானத்தை எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டேங்க. நம்ம தான் ஏற்றுட்டோன்னு பார்த்தா நம்ம கூட சேர்ந்த ஒரு ஆள் இருக்குது, அப்பாடி நம்ம பால் பாத்திரம் துணைக்கு ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் அயக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம கூட சேர்ந்த 2-3 பேர் வழி இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தேங்க. ரொம்ப நாளாக பார்த்துக்கிடுங்க, விறுவிறுன்னு எஞ்சி கிச்சனுக்கு போவேன். அங்கே போயிட்டு நின்றுக்கிட்டு என்னத்துக்கு நம்ம கிச்சனுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கிடப்பேன். எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா இல்லை உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லுங்க. ஒரு வழியாக 9 மணிக்கு வாங்க வேண்டிய பாலை 1 மணிக்கு வாங்கிட்டு எப்படி சிரிச்சிட்டு வரேன் பார்த்தியெல்லாம், எப்படிலாம் சமாளிக்க வேண்டி இருக்கு.